இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
சிரியாவில் புகுந்து அமெரிக்க படைகள் திடீர் தாக்குதல் நடத்தியிருப்பது புதிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் சிரியாவின் பால்மைரா நகரில் I S பயங்கரவாதிகள் நடத்திய கொடிய தாக்குதலில் அமெரிக்க பாதுகாப்பு படை வீரர்கள் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மொழி பெயர்ப்பாளர் ஒருவரும் இந்த தாக்குதலில் இறந்தார். இதற்கு பழிவாங்க அமெரிக்கா தீவிரம் காட்டி வருகிறது. I S பயங்கரவாதிகளின் பதுங்கிடங்களை கண்டுபிடித்து தாக்கி வந்தது. இப்போது சிரியாவின் வடகிழக்கு பகுதியில் மத்திய அமெரிக்க படை திடீர் தாக்குதல் நடத்தியது. இதில் I S பயங்கரவாதிகளுடன் நேரடி தொடர்பில் இருந்த அல்குவைதா பயங்கரவாத அமைப்பின் துணைத் தலைவன் BilalHasan அல் ஆசிம் என்பவன் கொல்லப்பட்டான். இது தொடர்பாக அமெரிக்காவின் மத்திய பாதுகாப்பு படை கமாண்டர் பிராட் கூப்பர் கூறியது: சிரியாவில் நாங்கள் நடத்திய தாக்குதலில் அல்குவைதா பயங்கரவாத அமைப்பின் துணைத் தலைவனை கொன்றுவிட்டோம். I S பயங்கரவாதிகளுடன் சேர்ந்து அமெரிக்க வீரர்களை கொன்றதில் இவனும் ஒருத்தன். அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்தால் இதுதான் கதி. அவர்கள் எங்கு சென்று பதுங்கினாலும் தேடி சென்று அழிப்போம் என்று கூப்பர் சொன்னார்.